இந்த விழாவுக்கு அழைத்த ராமா லக்ஷ்மண், எங்கள் வீட்டு பிள்ளைல எம்ஜிஆர் ரெண்டு ரோல்ல வர்றாரு. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யார், நேற்றுக்கு ஒருத்தர் வந்தாரு, இன்னைக்கு ஒருத்தர் வந்தார், எனக்கே யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கேட்ட உங்க அம்மாவுக்கு தெரியுமா நீங்க யாரு யாரு அப்படின்னு, தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அப்புறம் வந்து நான் சீஃப் மினிஸ்டர் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் முதல் தடவையா பார்க்கிறேன். அவர் முகத்துல ஒரு புன்னகை இருக்கிறது. சில எத்தனையோ முதலமைச்சர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்கள சிறு சிறு மூஞ்சி வச்சுக்கிட்டு ஏதோ வணக்கம் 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவர் முகத்துல நல்ல ஒரு புன்னகை, அந்த கலைஞருக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம், அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வந்து இன்னும் நிறைய எம்ஜிஆர் மாதிரி ஏழைகளுக்கு உதவி செஞ்சு அவருடைய அந்த முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பதவி எப்பவுமே அவருக்கு இருக்கணும்னு நான் சுவாமியை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்க விஸ்வநாத்துடைய அவருடைய சிலையை ஓப்பன் பண்றதுக்காக என்னை கூப்பிட்டாங்க பெங்களூர் ஃபோன் பண்ணி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் என்கிட்ட என்னை பாப்பா இருந்தா கூப்பிடுவாரு. அவர் எங்க ஏவிஎம் ஸ்டுடியோல மியூசிக்கு ரெக்கார்டிங் நடக்கும்போது நான் போனேன், வா வா பாப்பா உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் ரெக்கார்டிங் ரொம்ப பிரமாதமா ஒரு ஒரு இடத்துல ஒருத்தர் நின்றுட்டு செய்வாங்க. ஆனா அவருடைய எல்லா பாட்டு, பாலும் பழத்துல பாலும் பழம், ஆலயமணி படம், அப்புறம் வந்து இது என்ன பார்த்தால் பசி தீரும், அப்புறம் எத்தனை படங்கள், எல்லா படத்திலும் அவர் தான் எனக்கு மியூசிக் போட்டாரு. இன்னைக்கு சரோஜாவை பாட்டு அங்க இங்க அப்படின்னா என் பாட்டு இல்லை, விஸ்வநாதன் போட்டதுனால எனக்கு அவ்வளவு நல்ல பேர் வந்தது. அவரால தான். அப்புறம் பி சுஷீலா அவ்வளோ நல்லா பாடினாங்க, அதனால தான் எனக்கு பேர் வந்ததே தவிர நான் ஒன்றும் பண்ணல, சும்மா ஏதோ ஆக்ட் பண்ணேன், அவ்வளோதான். வேற அவங்க எல்லாம் இல்லைன்னா நாங்க இல்லை.
அந்த மாதிரி அப்பெல்லாம் கண்ணதாசன் பாட்டு, அந்த பாட்டு அவர் அப்படி எழுதலைன்னா அவர் என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படி என்ன போறோம். அந்த புதிய பறவையில படகுல வரும்போது ஒரு பாட்டு வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் யோசிச்சுட்டு, நான் எப்போ கொஞ்சம் பேசும்போது இப்படி கையை நீட்டி நீட்டி பேசுவேன், அதை பார்த்துட்டு உன்னை ஒன்று கேட்பே உண்மை சொல்ல வேண்டும் அந்த பாட்டை போட்டாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவரு பாட்டு போடும்போது நான் பேசுறது, நான் பெங்களூருக்கு அந்த கதை எழுதுறதுக்கும் டைலாக் எல்லாம் எழுதுறதுக்கும் பெங்களூருக்கு வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கடைசியில் அவர் அமெரிக்காவில் சிக்காகோவில் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் போய் பார்த்தேன். அவருடைய கை இப்படி இருந்தது. எத்தனை பாட்டு எழுதுன அந்த கையை அவரால் மூவ் பண்ண முடியல, எப்படி இருந்தது. பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தம் ஆச்சு. அம்மா எப்படியாவது என்ன மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சு கொடுமா, சொல்லுமா டாக்டர் சொல்லுமா, எனக்கு இங்கே இருக்க இஷ்டம் இல்லைம்மா அப்படின்னாரு. ஆனால் அவ்வளோ ஈஸியாக நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு போன உடனே ஃபோன் கால் வந்தது, அவர் போயிட்டாரு அப்படின்னு. அன்னைக்கு என்னுடைய அன்பு தெய்வம் எம்ஜிஆர் இல்லைன்னா அவருடைய பாடி இங்க வந்திருக்காது. இதுக்கு மெட்ராஸுக்கு யாருமே அவரை பார்த்திருக்க முடியாது, அமெரிக்காவில ஆயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சொல்லிட்டு போனா நிறைய இருக்கு சொல்றதுக்கு. அதே மாதிரி விஸ்வநாத் அவர்களும் எப்பவும் பாட்டுன்னா அதுலயே உட்கார்ந்துருவாரு. அந்த அளவுக்கு எனக்கு ஆண்டவன் தேவனால பாருங்க, அந்த காலத்திலேயே அவங்களை ஜெயலலிதாவை யாரும் கேட்டாங்களா, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கணும்? அவங்க சொன்னாங்களா, இந்த மாதிரி பழைய பாட்டில பார்க்க இஷ்டம்னு. அப்ப எந்த பாட்டு இருந்தது, பி சரோஜாவுடைய பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அதுதான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு போனப்ப கூட உங்க பாட்டு தான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தடவை போனப்ப சொன்னாங்க, 3 hours என்னுடைய டைமு அப்படியே நான் இருந்துட்டேன் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு. என்ன அப்படி என்ன, உங்களுடைய புதிய பறவை பார்த்தே ரொம்ப பிரமாதம், அந்த படம் எத்தனை தடவை பார்த்தாலும் அவ்வளவு நல்லா இருக்கு. நீங்க என்னைக்குமே கீழே இறங்கக்கூடாது. எம்ஜிஆரோட ஆக்ட் பண்ணும்போது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் நீங்க இருக்கணும். நான் இதுக்கு வந்துட்டேன் பாலிடிக்ஸுக்கு, ஆனா நீங்க மட்டும் சினிமாவில கண்டபடி கேரக்டர்ல ஆக்ட் பண்ணாம நீங்க அந்த டாப்லயே எம்ஜிஆரோட எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கணும்னு எனக்கு சொல்லுவாங்க. ஏதோ அவங்களுடைய ஒரு அன்பு எல்லாமே சேர்ந்து கடவுள் தயவுனாலே இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன பார்த்து சந்தோஷப்படுற ஒரு இதுல ஒரு பொசிஷன்ல நான் இருக்கேனே, அது எனக்கு ஆண்டவனுடைய ஒரு அப்படி என்னுடைய அன்பு தெய்வம் எம்ஜிஆருடைய ஆசீர்வாதத்தினால்தான் நான் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு பேரு புகழோட இருக்கேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். இந்த விழா இப்படியே இன்னும் 100 வருஷம் நல்லா நடக்கணும்னு நான் ராமலட்சுமணன் ரெண்டு பேருக்கும் நான் வந்து ஆசீர்வாதம் பண்றேன். அப்புறம் ஆண்டவன் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஆயுசு ஆரோக்கியம் எல்லாம் கொடுத்து இது நல்லா நடந்துக்கிட்டே இருக்கணும். என் மாதிரி ஆர்டிஸ்டை கூப்பிட்டு கௌரவம் கொடுத்து அந்த விழாவை நடக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எல்லோருக்கும் அன்பு வணக்கம்.